தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கும் கடகராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது? எங்க மேடம் இருக்க போகுது? குரு வக்ரமாயி வந்தாரு, நல்லாதான் வந்துச்சு அதிச்சாரமா. நீங்களாம் டீசர் ட்ரைலர்லாம் சொன்னீங்க, நாங்களும் நம்பணும். ஒரு மாசம் நல்ல சட்டை போட்டு அப்படி கலர் தூக்கி உள்ளான்னு இழுக்கும் போது திரும்ப பயப்பட வக்கரமாயி திரும்ப மேலே போய் மறுபடியும் முதல்ல இருந்துன்னு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு வீட்டுல. இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? அஞ்சு மாசம் உட்காந்து அப்புறம் தான் வரப்போறான். அப்புறம் வந்தா என்ன, வராட்டி என்ன, இந்த மாதிரிலாம் வந்து மைண்ட் வாய்ஸ் இங்கே கேட்குது. ஓகே, ஆனா என்ன பண்றது, விதி வழி எது பாஸ், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நல்லதானே சொல்லுவேன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பா நல்லதான் சொல்லுவேன். ஆனா கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். என்னதான் சூப்பரா இருந்தாலும் முதல் ஒரு ஐந்து மாதங்கள் சின்ஷன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. என்னதான் மத்தெல்லாம் விட்டாலும் இந்த சைலண்டா உட்காந்து அப்படியே ஊசி ஏத்திட்டு போற வேலையெல்லாம் மிஸ்டர் ராகுவும் கேதுவும் பண்ணுவாங்க. மற்ற எல்லா பிளான்ட்டும் சூப்பர் தான், ஹாப்பி தான். ஆரம்பிக்கும் போதே நம்ம ராசிநாதன் அப்படியே உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கு, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு வெரி டேஞ்சர் ஃபெலோ, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது ஏன்டா வீட்டுல இருக்கோன்ற மாதிரி சினாரியோ கிரியேட் பண்ணி விடுவார். வாழணுமா, வாழ்க்கையை வாழணுமா, இவங்களோடலாம் வாழணுமான்ற மாதிரியான அமைப்பெல்லாம் கொண்டு வந்து விடும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். நிறைய பேருக்கு கடன் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், நான் திரும்பவும் சொல்றேன், கடகராசிக்காரங்க ஒரு ஐந்து மாதங்கள் எங்கேயாவது போயிடலாம், எங்கேயாவது இருக்கலாம், இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தலைக்கு மேல குரு வருவார். அது உச்ச குருவாக அமர்ந்து உங்களுடைய ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையெல்லாம் இயக்கும் போது வேற மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நடக்கும். அது வரைக்கும் எவ்வளவோ பொறுத்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நீங்க பார்க்காத பிரச்சனையா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பத்துல பாத்திர போறீங்க. ஆஹ் ஜனவரி மாசமே அப்படியே கொண்டு வந்து ஒன்றரை லட்சம் ரூபா பத்து லட்ச ரூபா கட்ட கொடுத்துருவாளா தேவதை? கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுப்பா. இந்த பையனை அடிக்கலாமா வேணாமா, அடிச்சது போதுமா, கர்மா எப்படி இருக்கு, அதெல்லாம் பார்க்க வேணாமா இல்ல? ஸோ கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை முதல் ஐந்து மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. பேச்சில் கவனம், செயலில் கவனம், காரியத்தில் கவனம், கொடுக்கக்கூடிய வாக்குறுதியில் கவனம், எல்லாவற்றிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆனா அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் சின்ராசை கையில பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். யாரெல்லாம் வந்து கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி விஸ்வரூப வெற்றி காட்டுவீங்க. இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு காரிய பலித்தம் நடக்கும். எல்லாம் ஓகே. பணம் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப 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 கவனமாகவும் எச்சரிக்கை. ஏற்கனவே ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் பாடம் படிச்சாச்சு, அதனால அந்நேரம் வந்திருக்கும். அப்படி வராம போனாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது முதல் ஐந்து மாதம். ஆனா அதுக்கப்புறம் பணம் மழையில கொளிக்க போறீங்க. இது வரைக்கும் சரியா வேலை அமையலைன்னு சொல்றவங்களுக்கு வேலை அமைய போகுது. ஒரு வேலையை விட்டுட்டு நான் இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்ற மாதிரி பிசினஸ்குள்ள வர போறீங்க. வேலையை விட்டுட்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆனா சரியான பார்ட்னரா சரியான ஆளான்றதை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய சுயஜாதகம் நன்றாக இருக்கிற பட்சத்தில் மட்டும் இந்த முடிவை எடுங்க. ஏன்னா எப்பவுமே குரு இருக்கிற இடத்த கொஞ்சம் பால் பண்ணுவார் அப்படின்ற ஜோதிட விதிப்படி தலைக்கு மேல இருக்கக்கூடிய ராகு, தலைக்கு மேல இருக்கக்கூடிய குரு ராகுவோடைய அமைப்பும் சரி கேதுவுடைய அமைப்பும் சரி கொஞ்சம் அப்படியே நம்மளை சலனப்படுத்தும்.
ஒரு மாதிரி திடீர்னு ஒரு விஷயம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம ஏன் பண்ணோன்ற மாதிரி யோசிக்க வைக்கும். ஹெல்த் ரீதியாக சில விஷயங்கள் கொண்டு வந்து கொடுக்கும். வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, திடீர்னு உடம்பு ஊதுன மாதிரியான உடல் பருமன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்ப நம்ம தான் ஏற்கனவே அமுல் பேபி தான், இன்னும் கொஞ்சம் அப்படியே அமுல் பேபியாக காட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஆனால் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வேற level transformation, extraordinary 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 சூப்பராக இருக்க போகுது. யாரெல்லாம் போன வருஷம் ஜிஎஸ்டியில் தவிச்சிங்களோ, யாரெல்லாம் போன தடவை வருமான வரியில மாட்டினீங்களோ, யாரெல்லாம் போன தடவை கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நின்னீங்களோ, யாரெல்லாம் போன தடவை அவ்வளோதான் மேடம் முடிஞ்சிருச்சு வாழ்க்கைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு விளிம்புல போய் நின்னீங்களோ, அப்படி அழகா இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிரபஞ்சம் அப்படி தூக்கி விட்டு உங்களை இப்படி கொண்டு வந்து விட போகுது. விடுற இடம் ஃபுல்லாக பணம் தான், எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். அந்த அளவுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போகுது, கைமேல் பலன் கிடைக்க போகிறது, கனவுகள் எல்லாம் பழுத்தமாக போகுது. ஆனா ஒன்பதாம் இடத்துல சனி இருந்து பாக்யஸ்தானத்துல சனி இருக்காரு. குருவோட பார்வை வர்றதுக்கு அஞ்சு மாசம் இருக்கு. முதல் ஐந்து மாதங்கள் ரொம்ப கவனம் தேவை. யார்ட்டையும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய, நினைக்க மாட்டீங்க நீங்க, இருந்தாலும் நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு தயவு செஞ்சு நோ நோ நீங்க இப்பயே சொல்லிக்கோங்க. ஷேர் மார்க்கெட்ல லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தா இருங்க. மேனிப்புலேட் பண்றதுக்கு சில ஆட்கள் வருவாங்க, உங்களை ஏமாத்துறதுக்குன்னு சில பேர் வருவாங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது, அதுவும் கொஞ்சம் வக்கரமா இருக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க, எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. சூப்பர்னு எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், மேல இருக்கணும்னு தெரியும். எதுல கவனமா இருக்குன்னு சொல்றதுக்கு தான் ராசி பலன் பாக்குறோம், வேற எதுக்கு? இந்த ஒரு ஐந்து மாதம் அப்படின்றது வந்து கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய நேரம் ராஜயோகம் தான். அடுத்து ஒரு பத்து வருஷம் கடகராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அருமையான காலம் அமைய காத்திருக்கிறது. படிக்கிற கடகராசிக்கார குழந்தைங்க சூப்பரா படிப்பீங்க. ஆஹ் திடீர்னு வந்துட்டு ஒரு எந்து அதிகரிக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு. ரொம்ப ஒரு மாதிரி ஹைப்பரா இருப்பாங்க கடகராசிக்கார பிள்ளைங்க. கொஞ்சம் பயந்துக்காதீங்க, அது குருவோட தன்மை தான். அதை நினைச்செல்லாம் பெருசா ஒன்றும் உரி பண்ணிக்க வேண்டாம். பிள்ளைங்களுக்கு திடீர் நிறைய ஞானம், ஒரு மெக்கானிக்கல் பிரெயினா மாறுவாங்க. இதெல்லாமே படிக்கிற குழந்தைங்களுக்கு நடக்கும். இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை விபரீத ராஜயோகம் காத்திருக்கிறது அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு அமைதியோ அமைதின்னு இருக்கணும்னு சொல்லிட்டேன். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மற்ற எல்லாமே உங்களை தேடி தானா வந்துடும். எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டிய அமைப்பே இல்லை. யாரெல்லாம் வந்து தொழில் மாற்றத்திற்காக காத்திருக்கிறீர்களோ ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பான தொழில் மாற்றம் காத்திருக்கிறது. ஓகே, நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இழந்த பெயர், இழந்த மரியாதை மீண்டு கிடைக்கும். இழந்த ஆரோக்கியம் மீண்டு கிடைக்கும். நான் ஒரே வார்த்தையில சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களோட இத்தனை வருஷ வாழ்க்கையை பெருசா ஒரிக்க வேணாம். யாருக்கெல்லாம் மரியாதை போச்சு, மானம் போச்சு, கௌரவம் போச்சு, பணம் போச்சு, அந்தஸ்து போச்சுன்னு தவிச்சிங்களோ, சொல்ல முடியாம இருந்தீங்களோ, நான் ரொம்ப நல்லவங்க கடகராசிக்காரங்க. நான் தாயுள்ளம் கொண்ட கடகராசின்னு தான் சொல்லுவேன் எப்பயுமே. அவ்வளோ நல்லவங்க வந்து ஈஸியா மேனிப்புலேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. யாருக்கெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்தீங்களோ அவங்களுடையெல்லாம் அப்படியே உங்க பக்கத்துலேயே வர விடாம ஷிக் போ போ போன்னு இந்த தடவை எல்லா பிளான்ட்டும் தள்ளி விட்டு உங்களை ஒரு ஷீல்டு மாதிரி மாத்துறதுக்கு குரு உங்க தலைக்கு மேல வந்து உட்கார போறார். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெருசா கவலையே பட்டுக்க வேணாம். நல்லவையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனா திரும்பவும் சொல்றேன், ராகுவோட பொசிஷனும் கேதுவோட பொசிஷனும் நல்லா இல்லை. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, திடீர் அதிர்ஷ்டத்துக்காக வெயிட் பண்றதை பண்ணாதீங்க. பணம் உழைச்சு சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் ஒட்டும். கவனமாக இருங்கள். எந்த ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டும் என்று ஆரம்பிக்கும் போதுமே அதை முடிக்கணுமான்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. இல்லாட்டி டக்குன்னு முடிஞ்சு அது கையில விட்டு போயிடும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது முடிவை சொல்லக்கூடிய இடம். சும்மா எனசா என்ன போகணும்னு நம்ம வந்து சொல்லிட்டே இருக்க முடியாது. பன்னிரெண்டாம் இடம்ன்றது முடிவை சொல்லக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் இடம்ன்றது அடுத்த நோக்கி வரக்கூடிய இடம். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் வீட்டில் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல மட்டும் இருந்துக்கிட்டீங்கன்னா போதும், மற்றபடி எதை பத்தியும் கவலையே பட வேண்டாம். அறுபது வயது தாண்டிய கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்க பட்ட ஆரோக்கிய தொல்லையிலிருந்து வெளில வந்துருவீங்க. அப்பாடி அப்படி நிம்மதி பெருமூச்சு விடலாம். எனக்கு அவன் அதை உருட்டிட்டான், அவனுக்கு இதை உருட்டிட்டான், யாரெல்லாம் மனசால கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் அப்படி கவலைப்பட்டீங்களோ அவங்களுக்கு கூட குரு வந்து உட்காந்து ஏய் நோ நோ அப்படின்ற மாதிரி ராகு அங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. அதனால எந்த இதையும் உங்க பக்கத்துல வரப்போறது இல்லை. ஸோ அதனால கடகராசிக்காரங்க உங்களுக்கான காரிய வெற்றி நிகழக்கூடிய வருடத்தை இனிதே வரவேற்க தயாராகி கொள்ளுங்கள். அவ்வளவுதான், சூப்பரா இருக்கு. ஸோ ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்? சிவன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த தடவை சிவன் கோயிலுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்லவைகள் எல்லாம் தேடி வரும். முடிஞ்ச வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை போய் கிரிவலம் செய்து விட்டு வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு விமோச்சன காலம் வருடம் தான் தரும். எதுல இருந்து நீங்க புடிச்சிட்டு இருக்கோ உங்களை அதை விட்டு விலகிடும். ஸோ அதனால வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வருதுன்றது கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வழிபாடு முறையாக இருக்கும். ஓகே, என்ன கலரை நான் பயன்படுத்தலாம்? ஸ்கை ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. நிறைய ஸ்கை ப்ளூ கலர் பயன்படுத்துறது, நிறைய ஒயிட் கலர் பயன்படுத்துறது இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகுந்த நன்மையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். முடிஞ்சா எல்லோ கலரை நிறைய பயன்படுத்துங்க. முடிஞ்ச எல்லோ கலரை தானமாக கொடுங்க. ஏதோ ஒன்று எல்லோ கலரில் ஏதோ ஒரு தானம் நீங்கள் கொடுக்க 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 இந்த தடவை நிறைய பொன் பொருள் சேர்க்கை என்பது கடகராசிக்காரர்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது.